நான் இருக்கிற இடத்துலேருந்து வெறும் மூணு கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. நிறைய டைம் இந்த கோவிலை கிராஸ் பண்ணி போயிருக்கிறேன். நேற்று நைட்டு எதேர்ச்சியாக அந்த பக்கம் போகும்போது பூஜை நடந்துக்கிட்டு இருந்தது. உள்ளே போகவா வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியில் ஒரு வழியாக உள்ளே போகலாம்னு சொல்லி போய் பார்த்தா இந்த கோவிலில் இல்லாத சாமிகளே கிடையாது. எல்லா சாமிகளுக்குமே சிலை வச்சுருந்தாங்க. இத்தனை வருஷமாக இந்த கோவிலுக்கு எதுக்கு வரலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். என்னோட கெட்ட நேரம் நான் கேமரா எடுத்துகிட்டு போகாமல் இருந்தேன். இது வந்து ரொம்ப பழமையான ஒரு புத்து. இந்த புத்துக்குள்ளே இப்பவும் நிறைய நாகம் வந்துட்டு போகிறதா சொன்னாங்க. இந்த புத்துக்கு பக்கத்திலே ராகு கேது வச்சுருந்தாங்க. ரெண்டுமே நாக வடிவில் இருந்தது. அதுக்கு பின்னாடியே கோமாதா, இவங்க வந்து என்ன அம்மன் தெரியல, அம்மன் சிலை வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து சப்த கன்னிகள், ஏழு கன்னிமார்கள் இருப்பாங்க. இதில் தில்லைக்காளி, காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன். முக்கியமாக அந்த காளிலாம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது, உக்கிரமாக பார்க்கறக்கு அப்படியே தத்ரூபமாக இருந்தது இந்த காளி. ஆனால் வந்து வெளிச்சத்தில் எடுக்கலை என்னால். வெளிச்சத்தில் காட்டியிருந்தேன்னா இன்னும் ரொம்ப கிளியராக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வைஷ்ணவி, வனதுர்க்கை, ருத்ரமூர்த்திகள், கண்ணகிக்கெல்லாம் சிலை வச்சுருந்தாங்க அந்த கோவிலில். ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு, ஒவ்வொரு சிலையும் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து கோவில் உள்ளே வச்சுருந்தாங்க. பிரித்தியங்கிர தேவியும் மகிஷாசுரமர்த்தினும் வச்சுருந்தாங்க. இது வந்து என்ன சிலைன்னு தெரியல எனக்கு. இது வந்து கைலாசநாதர் சன்னதி. இங்கே வந்து அன்றைக்கி அன்னாபிஷேகம் நடந்தது, அதனால தான் அப்போ வீடியோ எடுத்திருந்தேன். ஐயனார் கருப்பசாமிக்கும் சிலை வச்சுருந்தாங்க. எல்லாமே அப்படியே உண்மையாக கோவிலில் இருக்கிற மாதிரி தத்ரூபமாக வச்சுருந்தாங்க. வாராகி அம்மனுக்கும் தனி சன்னதி வச்சு சிலை வச்சுருந்தாங்க. இது வந்து முருகரோட சிலை. முருகரோட சிலைக்கு சன்னதிக்கு பாருங்களேன், எப்படி ஒரு நாகம் வந்து கொடை பிடிச்ச மாதிரி ஒரு லிங்க உருவத்தில் அது உள்ள வந்து முருகர் வள்ளி தேவானா இருக்கிற மாதிரி இருந்தது. வெளியில் ஔவையார் பாட்டி மேலே வந்து அந்த ஆறு முகம் இருக்கிற மாதிரி, வெளியில் ஒரு திரிசூலத்தில் அம்மன் முகம் இருந்தது. அதில் வந்து தாலி போட்டிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சுது. கடைசியாக வந்து அன்னதானம் போட்டாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.